நண்பர்களே, Achum Asalum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நாளிதழ்களில் இடம்பெற்ற பிரதான செய்திகளை அலசி ஆராய்வதே Achum Asalum நிகழ்ச்சியின் நோக்கம். அந்த வகையில் இன்னைக்கு தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திரு குமரேசன் அவர்கள், இடதுசாரி சிந்தனையாளர். வணக்கம் சார். வணக்கம். இன்னைக்கு பேப்பருடைய ஹாட் நியூஸே இதுதான் சார். நேற்று பிரதமர் மோடி அவர்களுடைய வருகை அப்படிங்கிறதான். இது எதிர்பார்த்த ஒன்று தான், கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ளட் வரும்போது வராத பிரதமர் அவர்கள் இப்போ கடந்த இரண்டு மூன்று மாதங்களில் மட்டும் இரண்டு மூன்று முறை வரக்கூடிய அளவிற்கு அதிமுகவினுடைய நெருக்கம் அதிகமாயிடுச்சு. இந்த நெருக்கம் தான் கூட்டணியாக அமைஞ்சதுன்னு கூட சொல்லலாம். இது நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான். இருந்தபோதும் இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்குவது அப்படிங்கிறது ஒரு கண் துடைப்பிற்காகவா, அல்லது கூட்டணியினுடைய பலத்தை காட்டுவதற்காகவா, அல்லது தேமுதிக இன்னும் இறங்கி வரலையே, இறங்கி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட் அவுட்லாம் வேற ஃப்ரீயாக வச்சுருந்தோமே, வந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பா?
அதாவது இது நான் எப்படி பார்க்குறேன் என்றால், வட மாநிலங்களில் இன்றைக்கு பாஜகவுக்கு ஒரு உறுதியற்ற நிலைமை ஏற்பட்டு விட்டது.
ம்
என்னதான் புல்வாமா த பயங்கரவாதிகள் தாக்குதல், இவர்கள் அங்கே பாகிஸ்தான் எல்லைக்குள் சென்று இந்திய போர் விமானங்கள் நடத்திய அந்த தாக்குதல், அதுவே இன்றைக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
ம் ம்
இது போன்ற நிலைமைகள் மக்களிடையே ஒரு விதமான இந்த தேசியம் சார்ந்த தேசப்பற்று சார்ந்த உணர்வுகளை கிளப்பிவிடும்.
ம்
அது தங்களுடைய அரசியலுக்கும் அறுவடையாக மாறும் என்று திட்டமிட்டிருந்தது. ஏனென்றால் கடந்த தேர்தலில் நடந்த அந்த அடி விழுந்த அடியினுக்கு பிறகு வெறும் சில நடவடிக்கைகளால் மட்டும், சில திட்டங்களை அறிவிப்பதால் மட்டும் மக்களை ஈர்த்து விட முடியாது என்கிற அந்த புரிதலுக்கு வந்ததால் தான் இப்படியெல்லாம் அடுத்தடுத்து சில அணுகுமுறை கொண்டார்கள்.
ம் முடியாது ம்
என்றாலும் கூட வட மாநிலங்களில் அந்த அளவுக்கு அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்பதும் தெரிய வருகிறது.
ம்
அதே நேரத்தில் வட மாநிலங்களில் எதிர்க்கட்சிகளும் இதை புரிந்து கொண்டு இந்த ஒரு ஒரு வலிமையான ஒற்றுமையை கட்ட வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்
பாரதிய ஜனதா கட்சியை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடாமல் தடுக்க வேண்டுமென்றால் அப்படிப்பட்ட ஒற்றுமையால், அந்த ஒற்றுமையின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய மக்கள் ஆதரவால் தான் சாத்தியம் என்ற புரிதலுக்கு எதிர்க்கட்சிகளும் பெருமளவுக்கு வந்து விட்டார்கள்.
ம் கண்டிப்பாக.
எனவே இப்பொழுது வட மாநிலங்களை மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் அங்கே மட்டும் குறிவைத்தது போல் இப்பொழுது அவர் நம்பியிருக்க முடியாது என்கிற நிலைமையில் தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழகத்தில் ஒரு, ஏன்னா தமிழகத்தில் இவர்கள் சொல்லபடி சொல்லபடியெல்லாம் செயல்படுவதற்கு ஒரு ஆட்சி இருக்கிறது.
ம் தமிழகம் இருக்கு.
சொல்லப்போனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத பிஜேபி ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தமிழகத்தினுடைய இபிஎஸ் ஓபிஎஸ் ஆட்சி நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம்.
ம்
எனவே தான் இந்த இப்போ வரக்கூடிய தேர்தலில், ஏன்னா இங்கே அதிமுகவுக்கு அதே நிலைமை தான்.
ம்
ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் இருந்தபோது மக் இருந்த மக்கள் செல்வாக்கு இப்பொழுது இருக்குமா என்கிற கேள்விக்குறி அவர்களுக்குள் மிகப்பெரிய அளவிற்கு இருக்கிறது.
ம்
ஏனென்றால் அந்த கட்சியில் ஏற்பட்ட நிகழ்ச்சி போக்குகள், தொண்டர்களிடையே ஏற்ப ஏற்பட்டுவிட்ட உற்சாக குறைவு, மக்களிடையே அரித்து போயிருக்கின்ற அந்த ஆதரவு தளம், இது அவர்களுக்கும் உளவுத்துறை மூலமாகலாம் தகவல் போய் சேரும்ல.
ம் பிளவுகள்.
அதனால தானே அந்த ஆர்கே நகர் தேர்தல் தோல்விக்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல் நடத்துகிற துணிவே அவர்களுக்கு வரவில்லைங்கிறதான் பார்க்கிறேன்.
ம் வரல.
எனவே ஒரு அவநம்பிக்கையின் அடிப்படையில் சேர்ந்திருக்கிற கூட்டணி தான் பிஜேபி அதிமுக கூட்டணி.
ம் கூட்டணி.
அதனோட இப்போ என்னென்னா, இப்பொழுதுதான் இப்போ தான் க நாகர்கோவிலுக்கு வந்துட்டு திரும்பினார்.
ம்
ஒரே வாரத்தில் அடுத்து கீழம்பாக்கத்தில் என்கிற போது உண்மையிலே என்ன இந்த அளவிற்கு அக்கறையா, இந்த அளவிற்கு தமிழகத்தின் மீது பாசமா அப்படின்னு.
ம்
ஆனால் இந்த இப்போ இந்த இப்போ இதில் நிகழ்ச்சியில் பார்த்தீங்க என்றால் அவர் அறிவித்திருக்கிற பல திட்டங்கள் அந்தந்த ப தொகுதி எம்எல்ஏவால் தொடங்கி வைக்கப்பட வேண்டிய தொடங்கி வைக்கக்கூடிய திட்டங்கள், அப்படிப்பட்ட எளிய திட்டங்கள் தான்.
ஆ திட்டங்கள் திட்டங்கள் தான்.
ஸோ ஒருவேளை அந்த அப்படி அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு பெயர் போய்விடக்கூடாது என்று நினைத்தார்களோ என்னவோ தெரியவில்லை.
ஆ
இதெல்லாம் ஒரு தேசத்திற்கு அர்ப்பணிக்கிறோம் என்று ஒரு பெயரை போட்டுக்கொண்டு பிரதமரே நேரில் வருகிறார், அந்த திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். அப்போ இதை இதன் மூலம் இது மிக தெளிவாக காட்டுவது என்ன என்னவென்றால், இதன் மூலமாக ஏதோ மக்கள் ம மக்களிடையே, தமிழக மக்களிடையே நாங்கள் உங்களுக்கு பெரிதாக செய்துவிட்டோம் என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்த முடியும் என்று.
ம்
உதாரணமாக எம்ஜிஆர் அவர்களுடைய பெயர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு சூட்டப்படும். இது பல நாளாக உள்ள கோரிக்கை.
ஆ
அப்பொழுதெல்லாம் அது அது சரி பரிசீலிக்கிறோம் என்று கூட சொல்லாதவர்கள் திடீரென்று இங்கே வந்து ஒரு அறிவிப்பே வெளியிடுகிறார்.
ம் ம்
அப்படி அறிவிப்பு வெளியிடுகிற போது அப்போ அது தெளிவான நம்ம புரிவது என்னவென்றால், எம்ஜிஆர் அவர்கள் மீது தமிழக மக்களுக்கு இருக்கின்ற அந்த அன்பையும் அந்த மரியாதையும் மதிப்பையும் இவர்கள் மிக ஒரு தேர்தல் கண்ணோட்டத்தோடு அதை தங்களுடைய அரசியல் ஆதாயம் மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள் என்பதை எம்ஜிஆர் அவர்கள் மீது பற்றும் மதிப்பும் உள்ள அந்த மக்கள் புரிந்து கொள்ளத்தானே செய்வார்கள்.
ஆ
அப்படி தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
கண்டிப்பாக. ம் நிச்சயமாக சார். ஒரு ஒருவேளை எமர்ஜென்சி பீரியட்லேருந்து நைன்டீன் செவன்ட்டி அந்த எமர்ஜென்சி பீரியடில் இந்திரா காந்தி அவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி பிரதமர் மோடி அவர்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கு. அப்போ எப்படி எமர்ஜென்சியாக இருந்தாலும் இந்திரா காந்தி அவர்கள் ஜெயிச்சு வந்தாங்களோ அதே போல் மோடியும் ஜெயிச்சு வர வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சில மூத்த பத்திரிகையாளர்களுடைய கருத்துக்களும் இருக்கு.
ஆமாம், அதாவது அப்பொழுது நீங்கள் சொன்னது போதும், அது அறிவிக்கப்பட்ட ஒரு அவசர நிலை ஆட்சியவே இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்தார்கள்.
ம் ம் ஆமாம்.
அதுக்கப்புறம் அடுத்த தேர்தலில் அவர்கள் வீழ்த்தப்பட்டார்கள் என்பதையும் வரலாறு பார்த்தது.
ம்
இவர் இவர்களுடைய ஆட்சி என்பது கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை ஆட்சியாக க வெளிப்படையாக கருத்து சொல்ல முடியவில்லை.
ம்
ஆட்சியை விமர்சித்தால் அது தேசத்தை விமர்சிப்பதாக அப்படியே திசை திருப்புகிறார்கள்.
ம்
இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம்.
போகலாம்.
இந்த பின்னணியில் வேறு நிச்சயமாக கடந்த தேர்தலை விட சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் இதுவரைக்கும் எந்த கட்சிக்குமே பெற்றிராத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மையை பெற்று மக்களவையில் அந்த பெரிய பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்தார்கள்.
ம்
இப்படி அப்படிப்பட்ட நிலைமை இல்லை என்பதால் தான் இப்போ ஏற்கனவே அப்படிப்பட்ட பேச்சுவார்த்தையில் அவர் தொடங்கி பல கட்சிகளோடு தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணியை பற்றி பேச ஆரம்பித்தார்கள்.
ஆ
இப்பொழுதாவது தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி நியாயமானது.
ஆ
தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி என்றால் நீங்கள் ஜெயிச்சிட்டாலும் சரி நான் ஜெயிச்சிட்டாலும் சரி நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம் என்று இப்போ அதற்கான பேச்சுவார்த்தை இது எப்படி சரியாக இருக்க முடியும் என்று தெரியவில்லை.
ஆ ம்
அப்போ இந்த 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 பின்னணியில் தான் இவருடைய அந்த தமிழக வருகையை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த கீழம்பாக்கம் திட்டத்தில் அறிவித்திருக்க பல திட்டம் நான் சொன்னது போல் எம்எல்ஏக்களால் தொடங்கி வைக்கக்கூடிய உள்ளூர் அதிகாரிகள் அவர்கள் த தொடங்கி வைக்கக்கூடிய திட்டங்கள்லாம் வந்து பிரதமரே அறிவை திறந்து வைக்கிறார் என்று சொல்வதன் மூலமாக தமிழக மக்கள் மத்தியில் ஒரு இமேஜ் பில்டிங், பிரதமர் பற்றிய ஒரு அவர் வந்து தான் அதெல்லாம் நடக்கிறது என்பது போன்ற, இன்னும் சொல்லப்போனால் இப்படி அவருக்கு இந்த இமேஜை தூக்கி கொடுப்பது குறித்து முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கவலைப்பட வேண்டும்.
ம்
என்ன அவர்களுக்கும் இந்த திட்டங்கள் இந்த அரசுக்கு பங்கு இருக்கிறது அல்லவா?
கண்டிப்பாக,
அப்போ அந்த அரசினுடைய பெருமையும் தூக்கி எதற்காக அவரிடம் தூக்கி அள்ளி தருகிறார்கள் என்ற கேள்வி நாம் கேட்கலாமே.
நிச்சயமாக சார். நேற்று அந்த விழா மேடையில் சுற்றுப்புறங்கள் கவனித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சில கொடிக்கம்பங்களுக்கு இடையே ஒரு சில கொடிக்கம்பங்கள் இவர்களுக்காக விடப்பட்ட மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது. அதே போல் ஒரு சில கட் அவுட்டுகளும் கூட ஒருவேளை தேமுதிக இணைய வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் கொஞ்சம் வலுப்பெற்றாலும் கூட நேற்று திரு சுதீஷ் அவர்களுடைய கருத்து அதிமுகவுடைய பேச்சுவார்த்தை தொடரும் அப்படிங்கிற கூற்று ஒரு பத்திரிகையாளராக உங்களுடைய கண்ணோட்டம் என்ன சார்?
ஆமாம், நீங்கள் சொன்னது போல் மேடையிலும் சரி சுற்றுப்பகுதியிலும் சரி விஜயகாந்த் அவருடைய கட் அவுட் வைக்கப்பட்டிருந்தன.
ம் ம்
திடீர் ஒரு ஒரு நேரத்துக்கு முன்னால் அது எடுக்கப்பட்டு விட்டன.
ம் ம்
ஏனென்றால் அதன் பின்னணி சுவையானது.
ம்
அதே போல் கொடிகளும் கூட, ஆனால் கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கொடி கம்பம் என்ற வகையில் அங்கங்கே வைத்திருக்கிறார்கள்.
ம்
அதில் ரெண்டு கம்பங்கள் மட்டும் காலியாக இருக்கின்றன, கொடி ஏற்றப்பட.
ம்
ஏன்னா இரண்டுமே ஒன்று தேமுதிகவுடைய கொடிக்காக உள்ளது, இன்னொன்று ஜி கே வாசனுடைய கட்சிக்காக உள்ளது.
ம்
இந்த ரெண்டுமே கொடி ஏற்றப்படவில்லை என்றால் அந்த பேச்சுவார்த்தை முடியவில்லை என்ற அர்த்தம். இதில் பின்னணி என்ன, சுவையான பின்னணி என்று சொன்னேன். இங்கே பாஜக தலைவர்களோடு தேமுதிக தலைவர் சதீஷ் தலைமையில் ஒரு குழு பேசி கொண்டிருக்கிற போதே இன்னொரு குழு மீண்டும் திமுக அலுவலகத்துக்கு சென்றிருக்கிறார்கள்.
ம் ஆ
அங்கே துரைமுருகன் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அப்படி இது வேடிக்கையாக இருக்கிறது. ஒரே நேரத்தில் ரெண்டு கட்சிகள் பேரும் அந்த அப்படி என்றால் தேமுதிகவுக்கு என்னதான் கொள்கை நிலைப்பாடு அப்படின்ற அந்த கேள்வி வருகிறது அல்லவா?
ஆ
இது இதுவரைக்கும் நடக்காத ஒரு விஷயம். ஒரு ஒரு கட்டத்தில் பேச்சு நடத்துவார்கள், அவர்களோடு எங்களுக்கு உடன்பாடு ஏற்படவில்லை, எனவே இன்னொரு கட்சியோடு கூட்டணி பேசி பேசுகிறோம் என்று சொன்னால் அதில் ஒரு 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 லாஜிக் என்று சொல்லுவேன், அதாவது இருக்கிறது.
ம்
ஒரே நேரத்தில் இங்கே ஒரு டீம் அங்கே ஒரு டீம் போன்று பேச்சு நடத்தியிருக்கிறார்கள் என்றால் இது என்ன, திமுக அலுவலகத்துக்கு சென்றவர்கள் அவர் சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் சென்று போனார்களா? அப்படி போயிருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்களா அப்படின்ற கேள்வி வருகிறது.
கண்டிப்பாக.
ஆகவே தான் சதீஷ் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறார்ல, சுதீஷ் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறார்ல, அதாவது
சுதீஷ் அவர்கள் ஆ ஆ பேச்சுவார்த்தை தொடரும்.
பிஜேபியுடன் அதிமுகவுடன் எங்களுடைய கூட்டணி பேச்சு தொடரும் என்று சொல்லியிருக்காரு.
ம்
அப்புறம் திமுகவுடன் இது போன்ற தொடரும் முயற்சிகள் இருக்குமா?
இருக்குமா
அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் எல்லாம் பேசி முடிச்சிட்டோம், இறுதிப்படுத்தியாச்சு, இனிமேல் கொடுக்கறதுக்கு இடமே இல்லை என்கிற அளவுக்கு துரைமுருகன் பேட்டி கொடுத்துருக்கிறார்.
சொல்லிட்டார்.
எனவே இவர்கள் போனாலும் அவங்க திற கதவுகள் திறப்பதற்கு ஆள் இல்லை என்பதால் இவர்கள் இந்த பக்கம் தான் பேசியாக வேண்டும்.
திறக்க
இது எதை காட்டுகிறது என்றால், தமிழக மக்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு அவர் மீது வைத்திருந்த அன்பின் அடிப்படையில், அவர் மீது வைத்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் மிக மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்தார்கள்.
ம் தலைவர்
எதிர்க்கட்சி தலைவராக அமரக்கூடிய அளவிற்கு திமுகவை கூட பின்னுக்கு தள்ளிவிட்டு அவருக்கு எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடக்க இடத்தை கொடுத்தார்கள். பிறகு எப்படியெல்லாம் அந்த இடத்தை இழந்து விட்டே வந்தார்கள் என்பதெல்லாம் பார்த்தோம். ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக, நம்பகமான எதிர்க்கட்சியாக செயல்படவே முடியவில்லை.
ஆ
ஆட்சியாளர்களை குறை கூறுவது மட்டுமே போதும், சில பெரிய கூட்டங்களை நடத்தினால் மட்டுமே போதும் என்பது மக்களின் பிரச்சனைகளை எடுத்து பேசுவதாக ஆகாது.
ஆகா.
ஆக மக்களுடைய பிரச்சனை எந்த வகையிலும் அந்த கட்சி பிரதிபலிக்கவில்லை. எனவே மக்களுடைய உணர்வுகளையும் பிரதிபலிக்கவில்லை.
ம்
அந்த பிரதிபலிக்காத அந்த கற்றுக்குட்டித்தனம் இன்னும் அரசியல் களத்தில் இத்தனை ஆண்டுகளாகியும் உரிய பயிற்சியை அவர்கள் பெறவில்லை என்பதைத்தான் காட்டுகிறது.
ம் நிச்சயமாக சார், நிச்சயமாக. அதான் டிடிவி சார் கூட ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார், வேற கூட்டணிக்கு போயிட்டு நாலு மணி பஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நாலரை மணி பஸ்க்காக திருப்பி இந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சார், அடுத்ததா தமிழக அரசுடைய நிலைப்பாடுகள் தான். பொறுப்பேற்ற பிறகு டாஸ்மாக் கடைகள் படிப்படியாக குறைக்கப்படும் மாண்புமிகு புரட்சித் தலைவர்கள் சொன்னாங்க, சொன்னபடியே செய்தார்கள். அதுக்கு அடுத்து பொறுப்பை ஏற்ற திரு பழனிசாமி அவர்கள் டாஸ்மாக் கடையை கூட்டிக் கொண்டே தான் போனார். ஒன்றிய பள்ளிகளுடைய அடிப்படை வசதிகள் இல்லை, நிறைய மாணவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிகளுடைய எண்ணிக்கை குறைக்க ஆரம்பிச்சார்.
ம்
ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே டாஸ்மாக் கடைகள் குறைக்கப்படும் நீங்கள் சொல்லியிருந்தீங்களே, அது என்னாச்சுன்னு சொல்லி நீங்கள் மதுரை கிளை கேட்டிருக்கு. இதற்கு இவருடைய பதில் எப்படி இருக்கும் சார்?
அதான் அது நீதிமன்றம் கே இப்படி ஒரு கேள்வியை கேட்டு பதிலளிக்க வேண்டிய நிலைமையில் தன்னை இந்த அரசு வைத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் கடுமையான விமர்சனத்துக்குரியது.
ம்
நீங்கள் சொன்னதைப் போல கடந்த தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் அவர்கள் தேர்தல் சந்தித்த போது அவர்கள் அளித்த வாக்குறுதி அது.
ம்
அவர்கள் அளித்த வாக்குறுதி, நாங்கள் வந்து படிப்படியாக குறைக்கிறோம் என்று அதன் அதுக்கான நடவடிக்கைகளும் தொடங்கின. ஒரு ஐநூறு கடைகள் மூடப்பட்டன, அடுத்து ஒரு இரநூறு கடைகளோ முந்நூறு கடைகளோ மூடப்பட்டன என்ற செய்திகள்லாம் வந்து கொண்டது.
தொடங்கினார். ம்
சரி, இது தொடரும் போல் இருக்கிறது. படிப்படியாக நாம் எதிர்பார்க்கிற வேகத்தில் இல்லை என்றாலும் அடுத்த தேர்தலுக்குள் பெரும்பாலான கடைகள் மூடப்பட்டுவிடும், அனைத்து கடைகளுமே கூட மூடப்பட்டுவிடும் என்ற எதிர்பார்ப்பு மக்களுக்கு இருந்தது.
ம் இருந்தது.
ஆனால் நீங்கள் சொன்னதைப் போல எதிர்பாராத வரையில் அவருடைய மறைவு ஏற்பட்டது. அதற்கு பிறகு இவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு கடைகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகிறது.
ம்
அதை விட முக்கியம் அது எப்படியெல்லாம் செய்தார்கள் என்பதுதான் அதில் வேடிக்கை. உதாரணமாக, தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய கடைகள் அகற்றப்பட வேண்டும்.
ஆ
உடனே அதை பூரா ஆனால் மாநில நெடுஞ்சாலை என்று அதுக்கு பேரை மாற்றுகிறார்கள்.
ஆ
இப்போ அங்கே இருந்தால் தடை இல்லை, அல்லது நான் சரி மாற்றி சொல்கிறேன் என்னன்னு தெரியல, மாநில நெடுஞ்சாலை இருக்கலாம், இருக்கக்கூடாது, தேசிய நெடுஞ்சாலை இருக்கணும், ஏதோ ஒரு சட்ட விதி இருக்கிறது.
தடை இல்லை. இல்லை இல்லை என்ஹெச்ல இருக்கக்கூடிய கடைகள்லாம் அகற்றப்படணும்னு சொன்னாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் எஸ்ஹெச்ல இருக்கிறதெல்லாம் அகற்றினாங்க, திருப்பி எஸ்ஹெச்ல கொண்டு வந்துட்டாங்க. ம்
அப்போ இப்படி ஒரு பெயரை மாற்றுவதன் மூலமாக அந்த கடைகள் நீடிக்க செய்வதற்கான ஏற்பாடுகளைத்தான் செய்தார்களே தவிர அந்த கடைகளை மூடுவதற்கான ஆரோக்கியமான அக்கறை உள்ள நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை.
ம் வரல
மாறாக கடைகளை மூட வைத்து கொண்டிருப்பவர்கள் யார் என்றால் போராடி கொண்டிருக்கிற மக்கள். நேற்று கூட ஒரு பகுதியில் திடீரென்று ஒரு பள்ளிக்கும் பல் மக்கள் நெருங்கி வாழ்கிற ஒரு பகுதிக்கும் இடையில் ஒரு கடை கடையை திறக்கிறார்கள்.
கடை.
அதை எதிர்த்து பெரும் போராட்டம் பெண்கள் தலைமையில் நடந்திருக்கிறது.
ம்
எந்த கட்சியும் அதன் பின்னணி கிடையாது. அவர்கள் த தன்னெழுச்சியாக போராடி இருக்கிறார்கள். கடைசியில் கடையை மூடி மூட செய்திருக்கிறார்கள்.
நிச்சயமாக
ஆக மக்களிடம்தான் அந்த வலிமை இருக்கிறது என்பதுதான் இது மீண்டும் காட்டுகிறது.
இருக்கு. நிச்சயமாக அந்த வலிமை வரக்கூடிய தேர்தலிலும் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்துக்களும் கூட சார்.
அதுதான் நிச்சயமாக நிச்சயம்.
அடுத்த செய்தி படிக்கும்போது தான் கொஞ்சம் பலத்த பேரதிர்ச்சியாக கூட இருக்குது சார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ரஃபேல் ஒப்பந்தம் கிட்டத்தட்ட பிஜேபியுடைய ஆட்சி காலத்தில் பதிமூன்றாயிரம் கோடி அதிகமான விலைக்கு வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். இதில் அந்த அரசு வக்கீல் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடியது முக்கியமான ஆவணங்கள் திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
அதான் அப்போ உண்மையிலேயே அந்த ஆவணங்கள் திருடப்பட்டனவா அல்லது அந்த ஆவணங்கள் மறைக்கப்பட்டு விட்டனவா அப்படிங்கிற கேள்வி இப்போ ச எளிய அந்த இந்த செய்தியை படிக்கிறவங்க உடனே தோன்றுகிறது.
ஆ ஆ ஆ
ஏன்னா ஏனென்றால் இதுவரைக்கும் அதை சொல்லவே இல்லை அவங்க நீதிமன்றத்தில்.
ம் சரியான விலைக்கு தான் வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இவர்களுடைய கூற்றை இத்தனை நாள் வரைக்கும்.
நீதிம ம் நீதிமன்றம் தலையிட்டு கேட்ட பிறகு இப்படி ஒன்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
இத்தனை நாட்களாக எதிர்க்கட்சிகள் திரும்ப திரும்ப இந்த பிரச்சனையை பேசிக்கொண்டே வந்திருக்கு. அப்போ தான் சொல்லாத ஒரு பதிலை திடீரென்று நீதிமன்றத்தில் கொண்டு வந்து அரசு தரப்பு வழக்குரைஞர் சொல்கிறார்.
ம்
அதில் வேடிக்கை என்னவென்றால், அதே அரசு தரப்பு வழக்குரைஞர் என்ன சொல்கிறார் என்றால், இது அப்படி திருடப்பட்ட ஆவணங்களிலிருந்து உள்ள தகவலை வைத்து இந்த மனுதாரர் வழக்கு வழக்குரைஞர் பூஷன், பிரசாந்த் பூஷனா சாந்தி பூஷனா, அவர் வந்து இப்படி வாதிடுவதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்.
ம் பிரசாந்த் பூஷன். ம்
நீதிபதி சரியான முறை தலையிட்டு அதை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், நீங்கள் அவர் சொன்னதை வச்சு தான் நாங்கள் பேசுவோன்ட்டுலாம் நாங்கள் இந்த விசாரணை நடத்துவோம், நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லியிருக்காரு.
ம் ம்
இப்போ நாம் என்ன கேட்குறோம்னா, அந்த ஆவணங்கள் திருடு போயிட்டு வேணும், திருடு போன ஆவணங்கள் இருக்கிற தகவல்களை வைத்து தான் அவர் பேசுகிறார் என்று எப்படி முடிவுக்கு வந்தார்கள்?
ஆ
என்ன அடுத்து அந்த தகவல்கள் அந்த ஆவணத்தில் தான் இருக்கின்றன என்றால் அப்படின்னா அந்த தகவல் உண்மைதானே?
ஆ
அப்போ அதை வைத்து வழக்கு நடத்துவதில் இவர்களுக்கு என்ன சங்கடம்?
ஆ
ஆக இவ இவர்களே த மாற்றிக்கொள்கிறார்கள்.
நிச்சயமா
தெரிய ஒரு சரியான வாதத்தை வைக்க முடியாமல் மாற்றிக்கொள்ள தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. மிகப்பெரிய இது வெறும் ஊழல் பிரச்சனை மட்டுமல்ல.
அல்ல, ஒரு தேச பிரச்சனையும் கூட.
ஆனால் ஆமாம், எனவே இது இது ஒரு ஒரு விதமான ஒரு போர் மனநிலையை மக்கள் மனதை தக்க வைக்கிற, அதன் மூலமாக அதை அதை வைத்து ஒரு அரசியல் செய்கிற பல் ஒரு பெரிய வலை அதுக்குள் இருக்கிறது என்று பார்த்தா நான் பார்க்கிறேன்.
ம் ம்
எனவே நீதிமன்றம் இந்த விசாரணை இன்னும் வேகமாக நடத்த வேண்டும். அந்த ரஃப் ஏன்னா சிஏஜி அறிக்கையெல்லாம் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள்.
ம்
உண்மையிலே விலை குறைவாக இருக்கிறது என்றெல்லாம் அவர் எந்த அவர்கள் என்ன கணக்கிலே அப்படி விலை குறைவாக இருக்குது என்று சொன்னாலும் நமக்கு தெரியவில்லை.
ஆ நிச்சயமா சார்.
ஏன்னா எனவே அது எதோ எதுவாக இருந்தாலும் மக்கள் நாடாளுமன்றத்திலே மக்கள் ம மக்களுடைய பிரதிநிதியிடம் சொல்லாத உண்மைகளை இவ்வளவு நீதிமன்றத்திடமாவது அவர்கள் சொல்லட்டும் என்பதுதான் நாம் எதிர்பார்ப்பது.
ஆ நிச்சயமாக சார், நிச்சயமாக. இது பற்றி இன்னும் துணை கேள்விகள் நிறைய இருந்தாலும் கூட நான் அடுத்த ஒரு முக்கியமான கேள்விக்கு வந்துடுறேன் சார். கிட்டத்தட்ட எண்பது சதவீதமான துல்லியமான தாக்குதல் பாகிஸ்தான் இந்தியா மேல நடத்தியிருக்கு. சேட்டலைட்டினுடைய பன்னிரெண்டு புகைப்படங்கள் அரசிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நேற்றைய செய்தி. அதுதான் எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானம் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு கொடுத்தது கூட தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்காக கொடுக்கப்பட்டது தான். ஆனால் நான்கு ஏவுகணைகள் தாக்கப்பட்டிருக்கு. அதில் ஒன்று அந்த எஃப் சிக்ஸ்டீன் ரக ஏவுகணைகள் தாக்கும் போது மாட்டிக்கிட்டவர் தான் நம்முடைய அபிநந்தன் அப்படிங்கிற செய்தியும் நம்ம படித்தோம். இந்த புகைப்படங்களால் இந்தியாவிற்கு கிடைக்கக்கூடிய சாதகமான விஷயம், நிலைப்பாடுகள் என்ன இருக்கு சார்?
இல்லை, அந்த புகைப்படங்கள் அது குறித்து சர்வதேச அளவில் இந்த சேட்டலைட் படங்களை ஆய்வு செய்வதிலேயே உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வல்லுநர்.
ம் ம்
அவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த படங்களை பார்க்கிற போது அந்த தாக்குதல் நடந்திருக்கிறது, ஆனால் இவர்கள் நினைத்தது போல திட்டமிட்ட இடத்தில் நடக்கவில்லை, அப்படிப்பட்ட அடையாளம் கட்டடங்கள் சேதமான அடையாளமே அதில் இல்லை.
ம் ஆ
ஏன்னா கட்டடங்கள் சேதமாயிருந்தால் அந்த படங்கள் வேறு மாதிரி ஆகும்.
இல்லை ஆ
ஏன்னா படங்களும் மிக தெளிவாக இருக்கிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்காரு.
எனவே அந்த படங்கள் க சொல்கிற உண்மையின் அடிப்படையில் உண்மையிலேயே அப்படிப்பட்ட இடங்கள் தாக்கப்பட்டனவா என்ற கேள்வி வருகிறது.
ம் ம்
சொல்லப்போனால் பாதிக்கப்பட்டவர் எத்தனை பேர் என்கிற விவரத்தை சுற்றி இருக்க கிராம மக்களே எழுப்புகிறார்கள்.
ஆ
அந்த பேர் நாங்கள் ஒரு எந்த அலுவலர்களையும் கேட்கலையே, எந்த கதறலையும் கேட்கலையேன்னு அவர்கள் சொன்னார்கள் என்று யார் சொல்கிறார்கள் என்றால், உலக அளவில் இயங்கக்கூடிய பல்வேறு ஊடகங்களுடைய செய்திகள், தலையங்கங்கள் அதை சொல்லுகின்றன.
ஆ ம் ம் சொல்லியிருக்கு
ஏனென்றால் அவர் நமக்கு தெரியும், காற்று போக முடியாத இருக்கிறது கூட தன்னுடைய நிருபர்களை அனுப்பக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் அவர்கள்.
அவர்கள்,
ஏன்னா அதுவும் போர்க்கள செய்திகளை எழுதுவதற்கென்றே பயிற்சி பெற்ற நிருபர்களை பெற்றவர்கள்.
பெற்ற நிருபர்கள். ஆ
அவர்கள் சொல்கிறார்கள் அப்படியான அடையாளங்கள் எதுவுமே இல்லை என்று.
ம்
அப்படி என்றால் யாரை தாக்கினீர்கள், என்ன நடந்தது, உண்மையிலே என்ன நடந்தது?
ம்
ஒரு அல்ல உடனடியாக மக்கள் மத்தியிலே ஒரு பாதுகாப்பு குறைபாடுகள் சம்பந்தமாக காஷ்மீரிலே அந்த அளவிற்கு வந்து ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது என்றால் நீங்கள் சொல்ல வந்தது போல பாதுகாப்பு ஏற்பாடு வலுவாக இல்லை, அதில் ஊனம் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கப்பட்டு அதை மக்கள் விமர்சனமாக மாற்றுவார்கள் என்பதால் தான் மக்களுடைய அந்த உணர்வை திசை திருப்புவதற்காக உடனடியாக ஒரு எதிர்த்தாக்குதல் தொடுத்தது போன்ற ஒரு தோற்றம் ஏற்படுத்தப்பட்டதா?
ம் ம் ம்
அதை நம்முடைய போர் விமான வீரர்களுடைய அந்த தியாகம், வீரம், துணிச்சல் எல்லாம் இருக்கிறதில்ல, அதை உங்களுடைய அரசியலுக்கு பயன்படுத்தி கொண்டீர்களா என்ற கேள்வியும் சேர்ந்து வருகிறது.
ஆ நிச்சயமாக சார். இதே தான் சமூக ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா உலக ஊடகங்கள் எந்த விதமான உயிரிழப்புகளும் ஏற்படலை அப்படிங்கிறதான் செய்தி.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இந்திய ஊடகங்கள் மட்டும்தான் கிட்டத்தட்ட மோடி பிஜேபியினுடைய அரசு மட்டும் என்ன சொல்லுதுன்னா கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு வீரர்கள் அங்கே கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வீரர்கள் அல்ல, பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதை தான் நம்மளுடைய இந்திய ஊடகங்களும் கேட்குது. அப்போ கொல்லப்பட்ட விவரங்களையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றைய தினம் செய்தி பார்த்தீங்க அப்படின்னா இறந்த நமது இராணுவ வீரர்களுடைய குடும்பங்கள், அவங்களுடைய மனைவி, இவங்களாம் என்ன கேட்டிருக்காங்கன்னா அந்த விஷயத்தை எங்களுக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டிருக்காங்க.
ம் அதான் அதாவது நான் பொதுவாக என்னுடைய தனிப்பட்ட கருத்து அந்த ரத்தத்துக்கு ரத்தம், பழிக்கு பழி என்பது போன்ற எனக்கு உடன்பாடு இல்லாதவன், அது வேறு விஷயம்.
இந்த செய்தி ஒரு பத்திரிகையாளராக உங்களுடைய கருத்து? ம் ம் வேறு விஷயம்.
ஆனால் இந்த விஷயத்தில் அந்த காயம் பட்டிருக்க தங்களுடைய குடும்பத்தின் வாரிசை இழந்திருக்கிறவர்கள், குடும்பத்தின் தலைமை பொறுப்பு இருந்தவர்களை இழந்திருக்கிறார்கள்.
ஆ
ஏன்னா எங்கள் எங்கள் பெயரால் நீங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள், அப்படி என்றால் எங்கள் குடும்பத்தில் இறந்து போன அந்த உயிருக்கு பதிலாக அங்கே எந்த எத்தனை உயிர் போனது, ஒரு படத்தையாவது காட்டுங்க என்று தான் கேட்கிறார்கள்.
காட்டுங்க. ம்
அவ்வளவு துல்லியமாக படம் எடுக்க முடிந்த நம்முடைய செயற்கைக்கோள்களால் அந்த கட்டடங்களையும் அந்த மரங்களையும் காட்ட முடிந்த அந்த செயற்கைக்கோள் படங்களால் இன்னும் நெருக்கமாக சென்று ஒரு சில உடல்கள் சிதறி கிடப்பதை எடுக்க முடியவில்லையா, அல்லது உடல்கள் சிதறி கிடக்கவில்லையா அப்படிங்கிற கேள்வி வரத்தானே செய்கிறது.
ம் இல்லையா? ம்
அப்படி என்றால் மீண்டும் இந்த மக்களுடைய அந்த உணர்வை, அந்த கோப உணர்வை இப்படி ஒரு சாகச உணர்வாக மாற்றுகிற தந்திரம்தான் அதில் இருந்திருக்கிறதே தவிர உண்மையான நடவடிக்கையா என்ற கேள்வி வரத்தான் செய்கிறது.
ம். ம்.
நம்முடைய யாரும் நம்முடைய வீரர்களுடைய அந்த துணிச்சலையோ அந்த ஈடுபாட்டையோ குறை சொல்லவில்லை. அவர்கள் துல்லியமாக தாக்கு என்றால் துல்லியமாக தாக்கக்கூடிய வல்லமைப்பட்டவர்கள். ஏன்னா நாம் நம்முடைய அந்த விமானத்தில் இருக்கிற அந்த நம்ம அந்த விமானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற கருவிகள் அப்படிப்பட்ட கருவிகள்.
ம்.
ஆனால் அப்படி நடக்கவில்லை என்றால் அப்படி என்றால் அதுக்கான நோக்கம் என்ன?
என்ன? ஆ.
ஒரு பத்திரிகை இப்படியே கேள்வி எழுப்புகிறது, திட்டமிட்டே தான் குறிப்பிட்ட பகுதியில் தாக்குதல் நடக்காமல் பக்கத்திலே தாக்குதல் நடத்தினீர்களா?
ஆ.
யாருக்கும் எந்த சேதமும் ஏற்பட்டுவிடக்கூடாது, ஒரு கவனத்தை ஈர்த்தால் போதும் என்பதற்கு நடத்தப்பட்டாங்க.
கூடாது.
உண்மை அப்படி அதுதான் உண்மை என்றால் அதை சொல்லுங்கள். நாங்கள் யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தவில்லை, அது ஒரு பெருந்தன்மையான விஷயம் தானே.
நிச்சயமாக. ஆ.
அதையும் சொல்ல மறுக்கிறார்கள். வீரமாக வீரமாகவும் காட்டிக்கொள்ள வேண்டும், ஆனால் வ வம்பிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பது போன்ற நிலைமையில் தான் இன்றைக்கு மோடி அரசு இருக்கிறது.
ம். ம்.
அதைத்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகள் காட்டுகின்றன.
ஆ.
சொல்லப்போனால் இது குறித்து நாம் பேசுவதை ம மடை மாற்றுவதற்காகத்தான் கீழம்பாக்கங்களும் அங்கே பெயர் அறிவிப்புகளுமாக வந்து கொண்டிருக்கின்றன.
நிச்சயமாக சார். இது பற்றி பாதுகாப்புத்துறை கூட ஒரு விதமான தகவல் கூட நமக்கு கொடுக்கலையே அப்படிங்கிறதான் மிகப்பெரிய வருத்தமும் கூட.
ஆமாம், எதிர்கட்சியில் அதைத்தான் கேட்குறாங்க.
ஆ.
அவங்க ஒன்றும் நடவடிக்கையை குறை சொல்லவில்லை, வரவேற்றிருக்காருன்னு சொல்லப்போனால் உடன் உடனடியாக அன்றைக்கு அத்தனை எதிர்கட்சியிலும் அதை வரவேற்றார்கள், அதை யாருமே குறை சொல்லலை.
ஆமாம். ம்.
ஆனால் அதுக்கான ஆதாரங்களை கொடுங்க, என்ன நடந்துச்சுங்கிறத எங்களுக்கு சொல்லுங்கள், மக்களுக்கு சொல்லுங்கன்னு கேட்கிறார்கள்.
ஆ. நிச்சயமா.
ஆனால் எப்படி மாற்றுகிறார் என்றால், அப்படி கேள்வி கேட்பதே ஏதோ வீரர்களுடைய அந்த வீரத்தை கேள்வி கேட்கிற விஷயமாக,
ம். ம். ம்.
பா நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தமான ரகசியத்தை கேட்பதாக. இதில் இதில் என்ன ரகசியம்?
என்ன ரகசியம் இருக்கு? ஆ.
வெளிப்படையாக ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறீர்கள், அந்த படத்தை கொடுங்கள் என்றால் அது இராணுவ ரகசியம் என்று சொன்னால் என்ன பொருள்?
ரகசியம். ஒருவேளை நீங்க சொன்ன விஷயம் தான் ரகசியமா இருக்குமா என்னமோ, தாக்குதல் பக்கத்துல திட்டமிட்டு நடத்தப்பட்டது அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம்.
சரி சார், அடுத்து ஒரு கவன ஈர்ப்பு விஷயமும் கூட. அயோத்தி பிரச்சனை வச்சு இவ்வளவு நாள் அரசியல் பண்ணீங்க சார். கிட்டத்தட்ட உங்களுடைய பிரதான வாக்குறுதியே ராமர் கோவில் கட்டப்படும் அப்படிங்கிறது தான் பிரதான வாக்குறுதியாக இருந்தது. இப்போ இடையில நீதிமன்றம் தலையிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட இவ்வளவு ஆண்டுகால போராட்டங்கள் போதும், இருக்கக்கூடிய நிலங்கள் எழுபத்தி ஏழு சதவீத நிலங்கள் தவிர்த்து மற்ற மூன்று விஷயங்களும் நீங்கள் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுலேயும் கூட இன்னும் நிறைய தடங்களே.
அது உச்சநீதிமன்றம் ஒரு சரியான வார்த்தையை சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். ஐந்து பேர் கொண்ட அரசமைப்பு சாசன அமர்வு குழு இது.
ம். குழு. ஆ.
அரசமைப்பு சாசன அமர்வு குழுவே விசாரிக்கிறார் என்றால் அதனுடைய உயர்ந்த முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளலாம்.
கண்டிப்பா.
எனவே இந்த வழக்கிற்கு அப்பேற்பட்ட முக்கியத்துவத்தை உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிறது. அவர் என்ன சொல்கிறார் என்றால், பேச்சு மீடியேஷன் மூலமாக, மத்தியஸ்தன் மூலமாக தீர்வு காண்பதற்கு ஒரே ஒரு பர்சன்ட் வாய்ப்பு இருந்தால் கூட அதை நாங்கள் பயன்படுத்த விரும்புகிறோம்.
ஆ. ம். ம். ஆ.
வெறும் நீதிமன்ற தலையிட்டால் மட்டுமே, நீதிமன்ற ஆணையின் மூலமாக மட்டுமே இதை மாற்றிவிட முடியும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. என்றால் இது உணர்வு சம்பந்தப்பட்டது, நம்பிக்கை சம்பந்தப்பட்டது, மத சம்பந்தப்பட்டது.
ம்.
எனவே வழ மற்ற வழக்குகள் போல இதை கையாள முடியாது என்ற ஒரு பார்வையை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். வேறு வழியே இல்லை என்றால் அது வர வேண்டும். உடனே ஒரு ஒரு வ வழக்கறிஞர் கேட்கிறார், அப்போ இது அந்த மத்தியஸ்த முடிவிற்கு எல்லோரும் எல்லோரையும் கட்டுப்படுத்துமா என்று கேட்டிருக்கிறார்கள்.
ம்.
உடனே அதுக்கு வர நீங்கள் முதல்ல அவங்க ஆள்களை அனுப்புங்க, என்ன அதுக்கப்புறம் அதை பார்க்கலாம்.
ஆ.
அது கட்டுப்படுத்த முடியாது என்றால் அதுக்கு நாங்கள் உறுதி அளிக்க முடியாது.
ம்.
ஆனால் சம்பந்த மக்கள் ஒப்புக்கொள்கிறார்கள் இல்லையோ, இந்த நீங்கள் வழக்கு தொடுத்திருக்கிற நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும், அதற்கு கட்டுப்படத்தான் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
வேண்டும். ஆ
எனவே அவர்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை.
இல்லை.
ஏனென்றால் அலகாபாத் நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பு இருக்கிறத, அந்த பாபர் மசூதியிடம் யாருக்கு சொந்தம் என்பதுதான் வழக்கு. அதை மூன்றாக பிரித்து அந்த குரங்கு பூனைகள் கதை போல நீ ஒரு அப்பம் வச்சுக்க, நீ ஒரு அப்பம் வச்சுக்க, நீ ஒரு அப்பம் வச்சுக்க என்பதாக மூன்றாக பிரித்து ஒரு இரண்டு இந்து மதம் சார்ந்த அமைப்புக்கும் பாபர் மசூதி குழுவுக்குமாக அதை பிரித்து கொடுத்தார்கள்.
ஆ
அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மூன்று தரப்பினருமே சொல்லியிருக்கிறார்கள் என்பதால் வழக்கு இந்த சீராய்வு மனுக்கே வந்திருக்கிறது.
ம் சொல்லியிருக்காங்க. ம்
எனவே இந்த கட்டத்தில் அவர்கள் இது சுமூகமாக முடிய வேண்டுமென்றால் ஒரு மத்தியஸ்தம் என்பது பயன்படும் என்று நீதிமன்றம் கருதுகிறது.
ஆ
அதற்கு உடன்பட மறுக்கிறார்கள் என்றால் அவர் தீர்வு வருவதே விரும்புகிறார்களா இல்லையா என்ற கேள்விதான் வர வேண்டியிருக்கிறது.
விரும்ப ஆ
எதுவானாலும் இது மக்களுடைய நம்பிக்கை உணர்வை பயன்படுத்தி அரசியல் செய்வதற்கு பயன்படுத்தியிருக்கு. நீங்கள் சொன்னது போல் அதை பற்றி எவ்வளோ உணர்ச்சிகள் கலப்பிடப்பட்டன, எத்தனை வன்முறைகள் தூண்டிவிடப்பட்டன என்றெல்லாம் பார்த்திருக்கிறோம்.
ஆ பார்த்தோம்.
இனி அதற்கு கண்டிப்பாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
ம்
அதற்கு அந்த பகவான் ராமன், எனக்கு அவர் மீது நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட அவருடைய நம்பிக்கைப்படி ஆமாம், அவர்கள் தன்னுடைய வில் பலத்தாலாவது அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ம் நம்பிக்கை இல்லை. நீங்கள் சொல்லும்போது எனக்கே கொஞ்சம் சின்ன ஆர்வம் சார், அவருடைய will power இங்கே தேவைப்படுது.
ஆமாம்,
சரி சார், அடுத்து நிறைவாக ஒரு விஷயம் சார். கிட்டத்தட்ட எவ்வளவோ விஷயங்கள் நாம் இவங்களை பற்றி பேசிட்டோம். என்னதான் பேசினாலும் இன்னும் ஒரு சில கேள்விகள் மனதுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்குது. மாற்றி மாற்றி பேசின பாமகவும் இவங்களுடைய கூட்டணியில் இறஞ்சிட்டாங்க. இருந்தபோதும் கூட ஓபிஎஸ் அவர்கள் நான் பிரதமர் சொல்லி தான் நான் வந்து துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒருவேளை திரு ஓபிஎஸ் அவர்கள் பிஜேபியிலே சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி டிடிவி சார் அவர்கள் எழுப்பக்கூடிய அந்த கேள்வி எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதான் நிறைய கேள்விகள் தான் நல்ல பதில்களையும் கொண்டு வருகின்றன.
ம்
எனவே கேள்விகளை எப்போவுமே நாம் வரவேற்க வேண்டும். இப்பொழுது அவ தினகரன் அவர்கள் முன்வைத்திருக்கிற அந்த விமர்சனம், எப்பொழுது வேண்டுமானால் இவர் பிஜேபி போய் சேர்ந்து விடுவார் என்று சொல்கிற அந்த விமர்சனம், அந்த அளவிற்கு இவர் பிஜேபி சொல்கிறபடியெல்லாம் ஆடுகிறார் என்பதை சொல்கிற ஒரு வேறு வார்த்தைகளில் தினகரன் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன்.
ம் ம்
ஏனென்றால் அவர் நமக்கு தெரியும் இபிஎஸ் அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் இருக்கிற உறவு எப்படிப்பட்ட உறவு என்று.
ம்
அப்படி ஒன்றும் பாசத்தால் நெருங்கி உன்னை விட்டால் நான் இல்லை, என்னை விட்டால் நீ இல்லை என்பதல்ல அந்த உறவு.
ம்
ஏன்னா அது அது அதில் உள்ள நெருக்கடிகள் என்ன, அவர் நிர்பந்தங்கள் என்ன என்பால் நம்ம அது அதற்கு பேசுவதற்கான நேரம் இது அல்ல.
அல்ல.
ஆனால் அப்படிப்பட்ட நிலைமையில் பிஜேபியே கூட இவர் அங்கே இருப்பது தான் சரி. அதுதான் நான் சொன்னேனே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமலே ஒரு ஆட்சியை நடத்த முடிகிற அளவிற்கு Tamilnadu ட்டில் ஒரு நிலைமை இருக்கிறது என்றால் அதில் இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் பிரச்சனையும் இருக்கிறது.
ம் ம் இருக்கு. ஆ
எனவே அதைத்தான் நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்புவார்கள். எனவே அவர் பிஜேபிக்கு போகாமலே இது சிறந்ததொரு பிஜேபி தொண்டராக அதிமுகவில் செயல்பட்டு கொண்டிருப்பார் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
ம் ம் அருமை சார், அருமை. உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக பதிவு செய்ய மிக்க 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 நன்றி சார். நன்றி. அன்பு நேயர்களே, மீண்டும் இணைவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் JAYAPLUS தொலைக்காட்சியுடன்.